இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் பணம் பணம் பணம், இந்த பணத்துக்காக தான் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இரவு பகலாக கண் விழித்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பணம் வந்து நிறைய பேருக்கு வந்து உண்மையாக சேரலாம், நிறைய பேருக்கு வந்து தவறான வழியில் சேரலாம். பணம் எப்படி சேர்ந்தாலும் பணம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிற ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். பணம் உங்களுக்கு சேரணும் அப்படின்னு சொல்லி விதி இருந்தது அப்படின்னா அதை யாராலையும் அதை தடுக்க முடியாது. நீங்கள் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தால் கூட அந்த பணம் வந்து உங்களை கதவை தட்டி உங்கள் வீடு வந்து சேரும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பண வசதி இல்லாமல் இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் அவருடைய கர்மா. முற்பிறவியில் செய்த கர்மா வினையின் காரணமாகத்தான் அவருக்கு வந்து பணம் சேர முடியாமல் இருக்கும். நீங்கள் முடிந்தவரை உங்கள் வீட்டில் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக பணம் சேரும்.